மாணவர்களே,
வணக்கம் அம்மா.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியினுடைய மரபு. அந்த தமிழ் மொழியின் மரபுல வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை பத்தி நம்ம பார்த்துருப்போம். பார்த்தோமா இல்லைங்களா?
ஆமா மேம்.
அதுல முதல் இயற்கையை நம்ம என்ன சொல்றோம்? நிலம். நிலம். பியாஸ் சரியான பதில். கை தட்டலாமே. என்ன பார்த்தோம்? நிலம். இரண்டாவது ஸ்ரீராம் கை தட்டலாம்.
நீர்.
மூணாவது நெருப்பு.
நீர்.
பிரணவ் கை தட்டுங்க பார்க்கலாம். நாலாவது காற்று.
காற்று.
ஐந்தாவது வானம்.
நெருப்பு.
ஐந்தாவது என்ன கண்ணா? ஐந்தாவது என்ன கண்ணா? இந்த ஐந்து இயற்கைகளுக்கும் ஒரு பெயர் இருக்கு. என்ன பெயர்?
ஐம்பூதங்கள்.
என்ன பார்த்தோம்?
ஐம்பூதங்கள்.
நம்மளுடைய வழக்காய்வுல நம்ம பார்க்க போறது என்னன்னா ஐம்பூதங்கள் பத்தா பார்க்க போறோம். வழக்காய்வுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா CASE STUDY. என்ன சொல்லுவாங்க?
Case study.
அதாவது வழக்காய்வு. இந்த வழக்காய்வுல நம்ம எடுத்துக்க தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பூதங்கள் சொல்ற இயற்கை வந்து நம்ம எதற்காக அந்த இயற்கையை வந்து ஐம்பூதங்கள் சொல்றோம்? ஐம்பூதங்களால வந்து ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, ஐம்பூதங்களால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படின்னு நீங்க தான் எனக்கு சொல்ல போறீங்க, சரிங்களா? இதுல வந்து முதல்ல நம்ம பார்க்கறது என்னன்னா நிலம். இரண்டாவது என்ன பார்க்க போறோம்னா, இரண்டாவது என்ன?
நீர்.
நீர்.
நெருப்பு.
மூன்றாவது
வானம். நெருப்பு.
நெருப்பு. நெருப்பு.
காற்று. காற்று.
காற்று.
காற்று.
காற்று.
வானம்.
வானம்.
ஆகாயம்.
ஆகாயம். இந்த ஐம்பூதங்கள் இருக்கக்கூடிய நன்மைகளையும் சிக்கல்களையும் பேசுவதற்காக நிலத்தை பற்றி ஸ்ரீராம் ராஜன் வந்து பேச போறாங்க. ஸ்ரீராம் ராஜன் முன்னுக்கு வாங்க.
வணக்கம். நான் இப்போ வந்து நிலத்தை பற்றி பேச போகிறேன். இந்த உலகத்தில் ஒரு பங்கு நிலமும் 3 பங்கு நீரும் இருக்கிறதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலத்துல வந்து நிறையா காடுகள், வயல்கள், மலைகள் போன்ற அனைத்து மரங்கள் அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இந்த நிலத்தை நாம வந்து இயற்கையா நம்ம ரசிச்சுட்டு வரோம். இந்த நிலம் வந்து நம்ம ஐம்பூதங்கள்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, இப்படி நம்ம இயற்கையா ரசிச்சுட்டு வர இந்த நிலத்தை நம்ம வந்து வேற கோணத்துல பார்த்தோம் அப்படின்னா, இந்த பூமி வந்து அதோட வாயை பிளந்துச்சுன்னா நம்ம எல்லாமே அதோட வயிறுல வந்து போயிடுவோம். நம்ம எல்லாம் அழிஞ்சு போயிடுவோம். இந்த உலகமே இல்லாம போயிடும். அதனாலதான் இந்த நிலத்தை வந்து நம்ம ஐம்பூதங்களா நம்ம கருதுறோம். நன்றி.
சரியான பதிலா இது?
சரியான பதில்.
ஸ்ரீராம் வாங்க. அப்போ இந்த நிலம் வந்து இந்த ஐம்பூதங்கள்ல ஒன்றாக கருதப்படுது.
ஆமா.
இந்த நிலம் வந்து இந்த உலகத்துக்கு வந்து மிகவும் மிகவும் முக்கியம். சரியானது. இரண்டாவதாக நீர் பற்றி பேச போவது தக்ஷின், வாங்க.
வணக்கம். ஐம்பூதங்களில் ஒன்று நீர். இப்போ இந்த நீர் வந்து 3% இந்த உலகத்தில் உள்ளன. நம் இப்போ எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் நம்மளால் 3 வாரம் நம்மளால் சாப்பாடு இல்லாமல் நம்மளால் சர்வே பண்ண முடியும். ஆனால் நீர் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. நம்ம இப்போ ஏதாவது மாட்டிக்கிட்டோம்னா நம்ம ஃபஸ்ட்டு நீரை தேடி தான் நம்ம போகணும். நீர் வந்து பிறப்புக்கு, வாழ்வதற்கு, அப்புறம் இறப்புக்கும் ரொம்ப முக்கியமானது. இந்த நீர் நம் உலகத்தில் ஒரு முக்கியமான ஒரு இதாக கருதப்படுகிறது.
பங்காக விளங்குகிறது.
நன்றி.
அடுத்தது தக்ஷன் சொல்றது இப்ப சரியானதா? ஐம்பூதங்களில் ஒன்றாக விளங்குவது நீர் அப்படின்னு சொல்ற கருத்து வந்து சரியானதா? தண்ணீர் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியுமா?
இல்ல.
தண்ணீர் இல்லாம இந்த உலகத்துல நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. பறவைகளா இருந்தாலும் சரி, விலங்குகள் இருந்தாலும் சரி, செடி கொடிகளா இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, தண்ணீர் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியாது. அதனாலதான் நீரை வந்து ஐம்பூதங்களில் ஒன்றாக சொல்றோம். இந்த நீர் வந்து கோவப்பட்டுச்சுன்னா இந்த உலகம் என்ன ஆகும்?
அழிஞ்சு போயிரும்.
அழிஞ்சு போயிடும். அந்த நீர் கோவப்பட்டா அதுக்கு ஒரு பெயர் இருக்கு. என்ன பெயர்?
சுனாமி,
சுனாமி, பேரலைகள். இந்த சுனாமி வந்து வந்துருச்சுன்னா, உலகத்துக்குள்ள வந்துருச்சுன்னா ஏற்கனவே தக்ஷன் சொன்னா என்ன சொன்னாப்ல?
கடல் அலைகள்
ஒரு மடங்கு நிலப்பகுதியும் 3 மடங்கு நீர் பகுதியும் ஆனது இந்த உலகம். அந்த ஒரு பகுதி மேல இந்த 3 மடங்கு இருக்கிற நீர் உள்ள வந்துருச்சுன்னா இந்த உலகம் என்ன ஆயிரும்?
அழிஞ்சு போயிடும்.
அழிஞ்சே போயிரும். அதனால ஐம்பூதங்களில் இரண்டாவதாக விளங்குவது என்னது?
நீர், நிலம்.
முதலிடத்தை பிடித்தது எது? நிலம். நன்றி தக்ஷின். அடுத்தது நெருப்பை பற்றி பேச போவது வாங்க.